வீடியோ பார்க்குறார்கள் வந்துட்டு கண்டிப்பாக வந்து இப்படியான இடங்களுக்கு வந்துட்டு வர இருப்பாங்க. இப்போ தங்கி கொண்டிருக்கிற ரூமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லைன்னு சொல்லாமே. நம்ம வேறு லெவலுக்கு வந்துட்டு அந்த ஃபேமிலிகள்லாம் வந்து இருக்கக்கூடிய ரூமெல்லாம் வந்து இருக்குன்றது.
வேறு லெவல்.
அப்போ பட்ஜெட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பொருள் ஒன்று லொஸ்ட் ஆகிவிட்டது. நம்ம
ஓ ஆத்தி பாவம்.
அது வந்து அது என் மூலமாக தானே போயிட்டு நான் தானே வந்து வாங்கினேன்.
டிரைவர் வந்து மேலே ஜாதுன்னு நல்ல ஒரு க்ளோஸான ஒரு ஃப்ரெண்ட் தானே, நல்ல ஒரு பெரிய
மறக்காம இருந்திருக்கிறேன்.
ஆனால் கூடுதலாக அப்போ
சரி சரி, பரவாயில்லை.
இதுதான் வந்துட்டு இப்போ
கடையாக வந்து நாங்கள் பக்கத்தில் டீ கூட குடிக்கல. அது உண்மையிலே அது பெரிய ஒரு புண்ணியம். இதுதான்
பாத்ரூம் வந்து நான் இங்கெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாக இந்த பொம்மை
வாரத்துக்கு முன்னமே கையில்.
சொல்கிறேன் படிச்சு படிச்சு. அண்ணா குளிங்க, அண்ணா குளிங்க. அனைவருக்கும் வணக்கம், நான் ஜாது.
நான் அனுஷியா.
ஓகே, அப்போ இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் அதாவது வந்துட்டு காலையில் வந்து நிற்கிறோமே. நம்ம காலையில் வந்துட்டு காலியாக போகிறோம் வந்துட்டு.
காலையில் காலியாகும்.
அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்துருப்பீங்க அந்த கதிர்காம வீடியோவில் வந்து உண்மையில அந்த ஒரு சின்ன கவலை உண்டு. என்னன்னு சொன்னால் படி வந்து போயிட்டு அது ஒன்றுதான் கவலை. அப்போ உண்மையில வந்து இந்த ட்ரிப் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டாக தான் வந்து போகுது.
இன்றைக்கு நாலாவது நாள் என்ன
ஓ அப்போ நாங்கள் இந்த காலிக்கெல்லாம் வந்து போயிட்டு வந்து நம்ம இந்த கதிர்காமத்தில் வந்துட்டு அப்படியே துருவா வந்துட்டு காலிக்கு வந்து வந்திருந்தாங்க. உண்மையில எப்படி சொல்கிறது, காலையில் வந்து நாங்கள் எல்லாருமே வந்துட்டு ஃபேமிலியாக தான் வந்திருந்தாங்க அந்த ரூம் அடிக்கன்னு சொல்லிட்டு. நாங்கள் இப்போ தங்கி கொண்டிருக்கிற ரூமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லைன்னு சொல்லாமே. நம்ம வேறு லெவலுக்கு வந்துட்டு அந்த ஃபேமிலிகள்லாம் வந்து இருக்கக்கூடிய ரூமெல்லாம் வந்து இருக்குன்றது.
வேறு லெவல்.
அப்போ பட்ஜெட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக 3500 தானே.
சரியான சீப்பு.
ஓ சரியான மாதிரிக்கு நல்ல ஒரு லாபம் உண்டு. அப்போ அங்கே வந்திருந்தாங்க. அப்போ இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் இருக்கக்கூடிய அதான் வந்துட்டு இடங்கள் எல்லாத்தையுமே வந்து
அதுக்கு முன்னாடி இன்றைக்கு தீபாவளி என்ன?
தீபாவளி இன்றைய தினம் வந்து உண்மையில எப்படி சொல்கிறேன், இந்த வீடியோ வந்துட்டு இப்போ நாளைக்கு தான் பாருமே. நம்ம இன்றைக்கு வந்துட்டு வராது சொன்னால்
ஓ ஆனாலும் எங்களோட வீடியோ பார்க்குற அனைத்து உள்ளங்களுக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக உண்மையிலே எப்படி சொல்கிற, ஊரில் இருந்து வந்துட்டு ஸ்பெஷலாக வந்து கொண்டாடி இருக்கலாம் வந்து.
அது இங்கே வந்து உடுப்பு எடுக்கல என்ன டைம் இல்லாமல் போயிட்டு.
ஆனால் அதான் ஏன்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. உண்மையிலே வந்துட்டு இந்த முறை தீபாவளி வந்துட்டு மறக்க முடியாத ஒரு தீபாவளியாக இருக்கணும். இந்த முறை வந்துட்டு ஏன்னு சொன்னால் இந்த காலையில் வந்துட்டு எங்களுடைய தீபாவளி கொண்டாட்டங்கள் வந்துட்டு போக போன்றது வந்துட்டு அப்போ உண்மையிலே வந்து சந்தோஷம்.
கண்டிப்பாக
அப்போ நாங்கள் வந்து இப்போ எங்களோட இருக்கக்கூடிய இடங்கள் நாங்கள் உண்மையில வந்துட்டு வீடியோ பார்க்குறார்கள் வந்துட்டு கண்டிப்பாக வந்து இப்படியான இடங்களுக்கு வந்துட்டு வர இருப்பாங்களான்னு சொன்னாங்களே, வீடியோ பார்த்துட்டு வருவாங்க.
நிறைய பேர் வருவாங்க.
அப்போ அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு உதவியாக வந்து இருக்கணும் இந்த உடம் வந்துட்டு. இது வந்து எங்கன்னு சொன்னால் காலையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் லொக்கேஷன் வந்து நான் வந்துட்டு வீடியோவில் வந்து நான் சென்ட் பண்ணி விடுறேன். ஓகே, அப்போ அந்த ரூமை பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இருப்பாங்க. அதோட நீங்கள் ஆதரவாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இப்போ வாங்க நாங்கள் இப்போ இதில் வந்து சும்மா நார்மலாக இப்போ சாப்பிடக்கூடிய இடமெல்லாம் வந்து செட் பண்ணிக்கணுமா
ஏ கிடக்கு நாம இருக்கு பேக்கு நாம இருக்கு.
இந்தா நைட்டெல்லாம் எல்லாம் சாப்பிட்டாங்க.
இந்த அதான் இந்த
அவர் ரூமு பக்கத்தில் இருக்கணும்.
ஓ இது ரூமு பக்கத்துல எப்படி சொன்னா வந்துட்டு இங்கே வந்து ரூமு பக்கத்துல வந்து கடையில் வந்து இருக்குது. இங்கே ரூமோடய வந்து சாப்பாடு கடை இருக்குது.
நாங்கள் இன்னும் கடையில் போகல தானே.
இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து அந்த அண்ணா வந்து இருக்கக்கூடிய இடங்கள் வந்துட்டு
இங்கே நல்ல மண் சட்டி சிஸ்டம்.
ஓ எல்லா சிஸ்டமும் வந்துட்டு இங்கே இருக்குது. அப்போ நாங்கள் இப்போ தங்கி இந்த ரூம் வந்து உங்களை பார்த்துருவோமா? என்ன இங்கே வந்து ஒரு ரைஸ் சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறு ஒரு
ஏ மானமா சொல்லல பாத்து அவையெல்லாம் அங்கே நிற்கணும்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரூம் வந்துட்டு நாங்கள் இல்லை, இது வந்து பெரிய மகன் ரூம் வந்து. இப்போ இந்த ரூமை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்துட்டு அம்மாக்கள் வந்துட்டு தங்கியிருந்த ரூம். என்னம்மா எப்படி இருந்தாம்மா ரூம்?
ஓ ரூமு சொல்ல வார்த்தை இல்லை.
ஓ சரியா?
எஸ், நல்ல நித்திரை படுத்தான் தெரியும். சும்மா அந்த மாதிரி நல்ல நித்திரை. ஃபேன் கிடக்குது, ஏசி இருக்குது.
ம்
ஆனால் நாங்கள் ஏசி வந்து ஒன் பண்ணல,
ஆ
ம் ம்.
ஃபேன் தான் போட்டாங்க.
அப்போ இப்போ நாங்கள் இந்த ரூமையும் கூட கடை போடுங்களே
சூப்பராக
ஓ காட்டுவோம்.
காட்டு. அதுக்கு முன்னாடி அப்பாவுக்கு இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
பார்த்தீங்களா? மறக்காம இருந்திருக்கிறோம்.
ஆனால் கூடுதலாக அப்பப்பா எங்களை சொல்லணும் தீபாவளி வாழ்த்துக்கள்.
சரி சரி, பரவாயில்லை.
தீபாவளி வாழ்த்துக்கள்.
எல்லாம் நாங்கள் ஒன்றா தானே வந்து நிற்கிறோம் என்ன?
அதுதானோ.
அதுதான்
அப்போ அப்படியே வரும்.
ம். ரூம் உண்மையாக சூப்பர்.
சூப்பர். அதை விட அப்பாவுக்கு நல்ல லைக்.
வந்ததுக்கு சூப்பர்.
சின்னவனுக்கு என்னென்னா டிவி பார்த்து கொண்டு வந்து ரெஸ்லிங் டிராவராக பார்த்தோன்னா அது ஃபோனுக்கு வேலை இல்லாமல்
ஓ, அதாவது ஃபோனுக்கு வேலை இல்லாமல் போச்சு.
அதான் அதான்.
போட்டுது.
ம்.
அப்போ அப்போ அப்படி இடங்கள்லாம் பிடிச்சிருக்குதோ சொல்ல.
ஓ, அந்த மாதிரி.
செம்ம விடாங்க.
ஆனால் அநேகமாக இந்த மழை பிரச்சனைகளால் வேனில் இருந்து கொண்டு வந்தது. மற்ற நாங்கள் அந்த பார்க்கண்டு வந்த இடங்கள் எல்லாம் தூரம் இல்லை.
தூரம்,
அதான்.
கதிர்காமம், காலிகள் இன்றைக்கு.
சரியான தூரம். அதால தான் அப்போ எங்களுக்கு அந்த நிறைய இடம் பார்க்க டைம் இல்லாமல் போட்டு தானே.
ம் ம்.
நுரலியெல்லாம் போக ஆசை. ஆனால் உண்மையிலே தெரிஞ்சு கொண்டு இந்த இடத்துல இப்போ போகக்கூடாது. என்னென்னு சொன்னால் இப்போ வந்து மழைக்காலம், அதோட மலை பிரதேசத்தில் மண் சரிவு ஏற்படலாம், மற்றது ரோட்டு வழுக்கும், அப்படி நிறைய பிரச்சனைகள் வரலாம்.
போக்குறாங்க மழை நேரங்கள், மண் சரிவுகள். ஆமாம்.
அதனால் நாங்கள் சின்ன பிள்ளை வந்தபடியால் அதை விலத்தி வேறு வேறு இடங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
ம்.
ம் ம். பரவாயில்லப்பா. அப்போ அப்பப்பா இந்த ரூமை வந்துட்டு பார்ப்பேன் நான்.
ஆ
பார்க்கலாம்.
ம்.
பார்த்து ஒழுங்கா நிற்கிறல கண்ணில் வச்சு வந்து போடு. ஓகே, அப்போ இதெல்லாம் வந்துட்டு இப்போ சித்தியாக்கள் அப்பப்பா வந்துட்டு இந்த ரூம் வந்து
சித்தி இல்லை, ஏதோ
சித்தப்பா சித்தப்பா.
அப்பா சித்தப்பா அபி ஜீவா 4 பேர் வந்து இதுக்கெல்லாம் வந்து தங்கியிருந்தாங்களே.
ம் ம் ஓகே.
என்ன எங்களோட சுல்தான் அக்காவும் சித்திக்கும் வந்து வேறு ரூம்.
ம் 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 ம்
சுல்தான் அக்காண்டாருன்னு யோசிப்பேன். எங்களோட பிரான்ஸ் அக்கா, நான் வச்ச பேர் சுல்தானா.
சுல்தானாகாவும் இதுக்கெல்லாம் நிற்கணும்.
அதை விட முக்கியமாக ஒரு ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால், அது உண்மையில தூர தூர இடம் நாங்கள் ஒவ்வொரு இடமும் போய் போய் பார்த்தபடியால் நிறைய இடம் வந்து பார்க்கலாம் போட்டுது. அப்போ சரியான கடையாக வந்து நாங்கள் பக்கத்தில் டீ கூட குடிக்கலாது. உண்மையில அது பெரிய ஒரு புண்ணியம். என்ன இந்த ஒவ்வொரு தட்டு ரூம்லேயும் வந்து ஒவ்வொரு ஹீட்டர், அப்புறம் இதுக்குள்ளே கிடந்து எல்லாம் எடுத்துட்டோம் நாங்கள்.
பிளாக்
சீனி தேயிலை எல்லாமே போட்டு தான் வச்சுருந்தவங்க. இந்த கிளாஸ் இருக்குது, சாப்பிடக்கூடிய கோப்பை இருக்குது, கரண்டி எல்லாமே வச்சுருக்குறாங்களே. நல்ல ஒரு ரூம் தான். டிவி இருக்குது, பாத்ரூம் எல்லாம் சும்மா சட்டப்படி.
டிவி 12 மணி வரைக்கும் பார்த்தேன் நாங்கள்.
நான் டிவி பார்க்கல, சரியான எல்லாம் வந்து படுத்துட்டேன்.
ஒரு ரூபாய் வந்துடும் போல கரண்ட் காசு 35 ரூபா.
நல்ல ஃபேன் இருக்குது. இதுக்குள்ள ஏசியை காணல.
அங்கே கிடக்கு.
அட இங்கே ஓ, ஆனால் நாங்கள் இதெல்லாம் பாவிக்கலைன்னா லைட்டாக குளிர் கிளைமேட் தானே, ஒன்லி ஃபேன் தான்.
அது போடவே இல்லை ஏசி.
அவர் வந்துட்டு பஸ்ஸுக்குள்ளே ஏசி தானே இப்போ கண்ட ஏசியில் போட்டால் தெரியும் தானே.
ஆனால் பஸ்ஸுக்கு ஏசி போட்டு தான் சொல்லிக்கிறோம் தெரியாது.
ம் ம் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மெயின் விஷயமே வந்துட்டு இப்போ ரூமுகளுக்கு வந்து என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாத்ரூம் வந்து நான் இங்கெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாக வந்து இந்த கோமட்
பாத்ரூம்
பிட்டிங்க அவர் யார் பிட்டிங்கன்றது.
இதா காடு.
கொமோட் வந்து டெய்லி யூஸ் பண்ணாங்களும் ஓகே இருக்குமா?
ம் கொமேட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில வந்துட்டு ஒரு அம்மா போன வளர்த்தி இருக்குட்டாப்பா இந்த வாழ்க்கை போடு. கொமேட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில வந்து கொமேட்டோ வந்துட்டு சும்மா வேறு லெவலுக்கு தான் வந்து இருக்குது. நம்ம என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் இப்போ வரக்கூடிய இடங்கள் தானே இப்போ அந்த ரோட்டுக்கு வந்து அப்பா இருமல் போல என்ன அந்த ரோட்டுக்கு போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பழைய காலத்து பூமரம் எல்லாமே வந்து நிற்கிது.
ஓ சூப்பர் சூப்பர். ஆனால் அதை வந்து எங்களுக்கு யூஸ் பண்ண ஒரு மாதிரியா இருக்குன்னு. ம் பழைய காலத்து பூமரம் என்ன வடிவா வெட்டி வச்சுக்கிறாங்க குரோட்டன் எல்லாம் சும்மா வேறு லெவல்.
இப்போ நாங்கள் போய் பார்க்கணும். அதுக்கா எல்லாம் எடுத்தாச்சா சாமான்ல?
கண்டிப்பாவோ?
ஓ அடுத்த முக்கியமான இன்னொரு விஷயம் சொல்ல வேண்டும்.
ஆ
நேற்றைய தினம் வந்து ஒரு பொருள் ஒன்று லொஸ்ட் ஆகிவிட்டது. நம்ம
ஓ ஆத்தி பாவம்.
அது வந்து அது என் மூலமாக தானே போயிட்டு நான் தானே வந்து வாங்கினேன். என்ன
அது டிரைவர் வந்து மேலே ஜாதுன்னு நல்ல ஒரு க்ளோஸான ஒரு ஃப்ரெண்ட் தானே, நல்ல ஒரு பொடியன். ஆனாலும் அது மனசு தான் திரும்பி வந்து பார்த்தாலும் அது கிடைக்கல. என்ன எனக்கு என்ன ரூம் க்ளீன் பண்ணினா அது எல்லாரும் எடுத்துருக்குமில்லானே.
ரூமெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிட்டாங்க. இப்போ
சரி இப்படி தான் போயிட்டு பயணம் பண்ண வரைக்கும் தொலைவில்.
அப்படி ஒரு பெரிய பொருள் ஒன்று வந்துட்டு துளைஞ்சு விட்டது நேற்றைய தினம் வந்துட்டு.
சுல்தானாக்கு தீபாவளி வாழ்த்துக்கள்.
இன்றைய நாள் கொஞ்சம் கொண்டாடாமல் இருக்கிற கொஞ்சம் கவலை தான்.
ஆமாம், thank you.
கொஞ்சம் கவலையாக தான். வாங்க, வாழ்த்துக்கள்.
ஓகே, அப்போ எல்லாம் வாங்க போ.
ஓகே, அது அதோட இந்த பூவை காட்டணும் வந்தோடனே நான் பார்த்து பிடிச்ச மாரி.
அது காட்டுமா கம்மரை போ.
தும்பு மாதிரி கிடக்கு, நல்ல கலர் என்ன சூப்பர் பூ மணியாக இருக்குது. இந்த வெத்தில கொடி எப்படி தூரம் படர்ந்து நிற்குது இந்த காப்பி.
ம் ஃபுல்லாக இந்த மாமரம், இந்த என்ன மரம் என்றால்
அதை விட இந்த இது நல்லா இருக்குண்ணே. இந்த வாகனம் ரெண்டு சைடுக்கும் நிலம் போடல, இது எல்லாத்துக்கும் போட்டுக்கிறாங்க, மணியாக இருக்குது. அதுக்கு முன்னால் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள்.
பாரத்துக்கு முன்னமே கையில் செஞ்சானா என்ன இது?
கன்சானா குட்டிக்கு தீபாவளி வாழ்த்துக்கள். Thank you.
மான்மாக்கு தீபாவளி வாழ்த்துக்கள்.
அனைத்து உறவுகளுக்கும் எங்களோட குடும்பம் சார்பாக தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கண்டிப்பா கேமரா எடுத்து
எல்லாம் ஷூட்டிங் தான்.
இல்லை, தீபாவளி வாழ்த்துக்கள் எடுக்கலாம்.
Same to you.
எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள்.
வாங்க அடி போ, வாங்க.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
அதை விட இதையும் வந்து நான் காட்டி ஆகணும்.
யாது எப்படி போன் எடுக்கணும்?
இது வந்து தண்ணி சிந்தி கொண்டே இருக்கு. என்ன ஒரு வாடி வேணாம்.
சரியா?
அபி
ஹாப்பி தீபாவளி.
இதில் பாத்தீங்கன்னா மோட்டோட்டால தண்ணி ஊற்றினா அப்படியே தண்ணி வந்து ஒரு டிசைனாக வந்து வரும்.
இது ரப்பர் ஜாது, ரப்பர்ல செய்திருக்கிறாங்க, நல்லா இருக்கு.
Welcome to my room. அப்படியே காட்டுங்க.
பாய்
பாய்.
பாய்.
நல்ல குழப்பம் என்ன
ஓ இல்லை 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 அந்த
இப்படி தலைவரி.
நல்லா ஒட்டி வச்சுக்கிறாங்க. Super super.
அப்போ மொத்தமாக 6 ரூமுக்கும் 19 எல்லாம் சேர்த்து 19 இந்த கல்வியை
அடே ஆமா ஞான் ஆமா
23,000 ரூபாய் சொன்னா
அது நான் போகல.
எங்க சந்தியரைமோ? சந்தியரையும் பேர்
நாங்கள் இப்போ தீபாவளி வாழ்த்துக்கள்.
தீபாவளி வாழ்த்துக்கள். தீபாவளி வாழ்த்துக்கள்.
தீபாவளி வாழ்த்துக்கள். அந்த என்ன ஊரு? இது என்ன
தூக்கறாங்குடி தூக்கறாங்குடி
தூக்கப்படாப்பா, அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
பயந்து பாம்பு நிற்கிறாங்க.
அதை வச்சா அதுக்கே வச்சிருவோம். என்ன
ஐயோ அடன் நீ ஒரு சொங்கு.
என்ன ஒரு அழகான இடம் அப்போ ரசிக்கக்கூடிய மாதிரி. என்ன இந்த மதுரை பாரு, எப்படி கட்டிக்காங்க ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வடி.
அடே
இப்படியான இடங்களை வந்து நீங்கள் மேலே மிஸ் பண்ணிட்டாங்க. வந்து பாருங்க. அந்த லொச்சியில் பேர் வந்து பார்த்தீங்கன்னா தான் இருக்கும்.
கிறிஸ்டானு கிறிஸ்டானு வச்சுக்கலாம். சார் சார் அது சார் சார் நீ காட்டு.
எங்கடா குடிங்க சேரடா.
நாங்கள் வந்துட்டு பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் வந்து இருக்குது. அதெல்லாம் வந்து எப்படி சொல்றது, ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்டாக வந்து செஞ்சுருக்காங்க. அந்த வந்து வார ஒழுங்கு வந்து குதிக்கிறது
அடே எதுக்கா குதிய என்னடா?
இது என்னடா வாய்க்காலம்?
இல்லை குளம் குளம்.
அது பார்த்தீங்கன்னா மழை
அபி புளிகறியா?
நான் குளிச்சிட்டேன், நீங்க குளியுங்கோ.
தண்ணி நிற்கிற இடம் வந்துட்டு அப்போ எங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பசலை மாதிரி போட்டு வந்து வெட்டி இருக்காங்க. வந்து இன்னும் எப்படி சொல்றது, நீட்டாக தான் செஞ்சுருக்காங்க வேலையில் வந்துட்டு.
ஓ வேணும் வேணும் வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இதுவெல்லாம் நம்ம கொரோட்டோ நம்ம இதான் கொரோட்டோன்றது.
இல்லை
வானம் என்ன சொல்லுது?
கொரோட்டம் கொரோட்டம்
ஓம் போல
ஓடுறா.
வானம் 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 போகுது.
எங்க வருது?
ரோடு இருந்தா அது ரோடு.
இல்லை மலையிலா?
மழை
மழை இல்லை, மழை இல்லை, மழை இல்லை.
பசன் ரோடு இல்லை அது.
அக்கா துதிக்குது துளிக்குது. இல்லை துதிக்குது துளிக்குது.
ஆத்தியா கொண்டு மழை ரோடு.
பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டே வந்துட்டு இவ்வளோ ஒரு இயற்கையாக இருக்குன்னு சொன்னா பாருங்க. இப்படிதான் என்ன சந்தோஷம் இருக்குன்னு.
ஆனால் உண்மையா ஜாது இப்படி எல்லாம் எங்களோட ஊரில் இல்லை.
ஆ
நான் இந்த மதல்கள் வேலியலண்டு இல்லை, சும்மா பூமரங்கள் அமைச்சு பச்சை பசேல்.
ம் அதான் சொன்னேன், இப்படியெல்லாம் வந்துட்டு சந்தோஷமா இருக்கு வேற. ஆனால் இங்கே இருக்கிற ஆட்கள்லாம் வந்து நல்ல வாடியாக இருக்கலாம். நல்ல ஒரு குளிர்ச்சியாக நல்ல இதாக இருக்கலாம்.
உண்மையான அதான் இந்த வெளிநாடு நுவரெலியெல்லாம் கிட்டத்தட்ட ஒரே கிளைமேட் தானே.
ம் ம்
இல்லை நல்லா வெள்ளைய
நல்லா
பார்த்தீங்கன்னா
நாங்கள்லாம் இங்கே ரெண்டு ஒரு மாதம் இல்லை வெள்ளையாக இருக்கோம்.
அப்போ அம்மா விட்டு போ.
க்ரீம் எல்லாம் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
இந்தா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்துட்டு ஒரு சாதி பப்பாசி ஒன்றாப்பா.
பப்பாசியோ
ம் ஈரப்பழக்கா இல்லை
ஈரப்பழாக்கேடா
ஈரப்பழாக்கா
ஈரப்பழாக்கேடா
கேட்டேன், பப்பாசி சொன்னேன் அந்த அண்ணன்.
ஏது
பப்பாசி ஆமாம்.
இதுதான்
ஈரப்பழாக்கு?
அது அந்த சீத்தாப்பழம் மரமோடா
சீதாப்பழம் தான். இது சீதாப்பழம்.
வானம் வருது வானம் வருது போ.
இங்கே கேஸ் இருக்கும்.
கயசு
இதாங்கட வாழ்ந்தாலும் தானே ரெடி ஆகிட்டு
வானத்தை காட்டுங்க, வானத்தை.
காட்டுறோம் ரெடியா தெரியுது.
வாங்கி போக முடியாது. மழை
ஆ கண்ணாடி காட்டு முகத்தில். இல்லை என்ன காது
என்ன இந்தா.
கடல் கரை.
ஓகே.
இந்த நசக்கூடாது.
சர்மி மோனிகாவின வீரர்கள் வந்து கட்டி விட்டா.
வா.
அப்படி அதுதானே நாங்க அம்மா எங்களுக்கு முந்தி குட்டி கட்டி விடுறாங்க.
வணக்கம் வணக்கம்.
ஆசைப்பட்டேன்.
ஓகே, இப்போ நாங்கள் பீச்சுக்கு வந்துட்டோம். காத்து கும்பம், காத்து கும்பம்டாப்பா. ஆமா கவனம், கல்லு விழுமாமா. அந்த அக்கா நினைக்கிறா ஏது ஸ்விம்மிங் முன்னாடி இறங்கி குளிக்கலாம்.
நேர நேர பாம்போ
ஆமையா
பாம்போ
ஆமையா ஆமையா
எங்க நிக்கிறா?
ஆமையா.
எங்க நிக்குதா?
இது ஏறல பொறுக்குது.
எங்க நிக்கிறா மாமா?
அங்கே பார்த்துருக்கீங்களா?
ஆமைக்கு சாப்பாடாங்க. ஓ கடை
அதுதான் அப்போ நான் சொல்றேன், படிச்சு படிச்சு
நல்லா இருக்கு. நான் குளிக்க.
அங்கே ஆக்களை குளிக்கிறதோ உண்டு. ம் பயமா கிடக்கு.
ஆஹா, என்ன காத்தப்பா! ஓ,
மானுவா இந்த பக்கம் கொஞ்சம் ஆமணிக்கா நண்டி, ஆமை ஆமணிக்கு
நண்டு குட்டி குட்டி நண்டு
பெருசு அவனை வாங்க.
இது வேணா வாங்குங்க, வேணா முடிச்சுட்டு தீபா.
சந்தோஷமா இருக்கு, நல்ல சந்தோஷமா இருக்கு.
நாங்களும் இப்பதான்
நாண்டி கடல் வாக்குது, நாண்டி கடல் எப்படி இங்கே கடல்?
பொட்டி பொட்டியா இருக்கு பாத்தியா?
அவன் ஸ்விம்மிங் பூல் நாண்டி குளிக்கலாம் நாண்டி.
பொட்டி பொட்டியா அங்கே குளிக்குது இல்லடா நிறைய பேர்.
ம்
எவ்வளோ நாங்கள் குளிக்கணும் பேர் பாட்டிக்கு பேர் கடல்ல எத்தனை வடிவா இருக்கு. என்னடா தண்ணி வித்தியாசமா கலர்ல இருக்கிற பச்சை கலர்.
நல்லா இருக்கு, நல்ல கிளைமேட் உண்டு. பட்டியில தான் குளிக்காங்க வேற. அங்கே அதில் ஊஞ்சாலாம் கட்டிக்கிட்டாங்க.
அந்த அவ்வளோ குளிக்குது குளிக்குது.
அங்கே அந்த அக்கா நாட்டு வேற ஊஞ்சால்
அப்படியே மணலுக்கு வெளியில உலாவாங்க. அட டயர்டா டயர் கண்டி
டயரோ 600 என்ன கட்டணும்னு யோசிச்சு பாரு.
அவன் மரம்
ம் ஆமா, நான் ஊஞ்சாட்டுது பாரு, ஊஞ்சாட்டுது பாரு.
நண்ட சுவத்த காட்டாங்க அந்த நண்ட
அட்டேடா
அலை அடிக்க நார்மல் என்ன சொல்றது, மழை காலம் இல்லாம அதுக்கு தானே கட்டிக்கிறக்காம
அந்த வட்டத்துக்கு குளிக்க மணியா இருக்கு. குளிக்கிறோக்காம என்ன இது குளிக்கிறக்கா பேர் நான் கட்டிக்கிறாங்க.
அதான் குளிக்கிறா, இதை இழுக்காத ஆகலை. இது ஸ்விம்மிங் பூல் வேண்டாடி.
பூச்சி நிக்குது, எவ்வளவு பூச்சி. ஆனா நார்மலான நேரம் வந்து குளிக்கணும். அந்த கடல் நல்லா கடல் அடிக்கணும். நல்லா வழியா இருக்கு. என்னடா இது?
எங்க
சரியான நகரடியா
ஆத்தி காத்துக்கு விழுந்துடா வந்துருக்கலாம்ல.
இப்படி அவளை பிடிச்சு கொண்டு வந்து கிடக்கு.
அஞ்சராஜன் போக்கான் அங்க எப்படி ஊஞ்சல் ஆடுதல் நாங்க.
ஆனா மற்ற நேரில் வருவாங்க மழை இல்லை
அந்த உதவ நம்பி குளிக்க கூடாது, ஆள் சேர்த்து போடும். இவங்க போய் குளிக்க கூடாது.
இது பார்த்தாச்சு போய்.
ஓகே ஓகே சுமுதானா
சொல்லுங்க.
போட்டோ ஷூட் அகினி போட்டோ வாஸ் கொடு. விடாங்க விடாங்க சித்தப்பா குளிங்க. அண்ணா குளிங்க அண்ணா குளிங்க. அதான் சரி. ஓமா சு சொன்னப்பா சாப்பாட்டுக்கு வந்து நாங்கள் ஆர்டர் கொடுத்துட்டு வந்து நிற்கிறோம். என்னம்மா என்னம்மா இன்றைக்கு வருமா சாப்பாடு?
வியாபாரம் இல்லை, பெரிய கடை தானே.
வாவ் சொல்லி வாய் முடியல வந்துட்டு.
இங்கே
இதெல்லாம் வித்தியாசமான மிளகு.
அனுவக்கா சாப்பிடுறா. சரியான நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ 11:30 ஆகி கொண்டிருக்கிறது.
அதான் அது.
மீன் தான் கிட்ட நெருங்கி சாப்பிடு சாப்பிடு, அதான் சாப்பிடு, அதான் சாப்பிடு.
ஆனால் அப்பா அப்பா கடை சாப்பாடு வர
என்னது கிட்டத்தட்ட இப்போ எல்லாரும் சாப்பிட முடியுதாங்களே சாப்பாடு போல இருக்கிறாப்பா தலையெல்லாம் சுத்துது.
கொஞ்சம் லேட் ஆகுது.
வந்துட்டு ஜீவாக்கடை சிக்கனும்
ஏதோலாம் புது புது கறிகளாக கிடக்கு என்ன
இந்தியாவில் எப்படித்தான்
சாப்பாடு.
பொம்பரை கண்ணு தொண்ணூறு. என்ன ஆகல்றா பவங்க.